வணக்கம். இலக்கிய திறனாய்வு வகைகள். திறனாய்வு வகைகள்: பாராட்டு முறை திறனாய்வு, முடிவு முறை திறனாய்வு, விதிமுறை திறனாய்வு, செலுத்து நிலை அல்லது படைப்பு வழி திறனாய்வு, விளக்க முறை திறனாய்வு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு, ஒப்பீட்டு திறனாய்வு, பகுப்பு முறை திறனாய்வு. பாராட்டு முறை திறனாய்வு. பாரதியார் எதனை போற்றுகின்றோமோ அது வளரும் என்று பாரதியார் சொல்வார். மேலும் பாராட்டுதல் என்பது ஒரு நல்ல மனித பண்பு. பேசப்படும் பொருளை போற்றி உரைப்பது என்பது சொல்லுகின்ற வழிமுறையின் ஒரு பண்பு ஆகும். எடுத்துக்கொண்ட பொருளையும் இலக்கியத்தையும் குறை காணாமல், அக்குறைகளை கண்டாலும் அவற்றை பற்றி அதிகம் பேசாமல் நிறைகளை மட்டுமே விதந்து பேசுவது பாராட்டு முறை திறனாய்வாகும். முடிவு முறை திறனாய்வு. முடிவு முறை திறனாய்வு என்பது அடிப்படையான சில வரையறைகளையும் விதிகளையும் அளவுகோலாக கொண்டு குறிப்பிட்ட இலக்கியம் பற்றிய முடிவுகளை அல்லது தீர்வுகளை சொல்லுவது ஆகும். முடிவுகளை திறனாய்வின் பண்புகள் ஒரே அளவுகோல் அல்லது ஒரே விதமான வரையறையை கொண்டு ஒன்றிற்கு மேற்பட்ட இலக்கியங்களை பொருத்தி பார்ப்பது இதன் பண்பு ஆகும். இதன் அடிப்படையில் இதன் அடிப்படையில் ஒன்றன் சிறப்பு அல்லது தரம் உயர்ந்தது என்று முடிவு கூறுவதற்கு இந்த வகையான திறனாய்வு முயலுகிறது. இது ஏற்கனவே எழுதப்பட்ட விதிமுறைகளுக்கும் அவற்றின் விலக்குகளுக்கும் ஏற்ப நீதிபதி தீர்ப்பு வழங்குவதைப் போன்றது ஆகும். எனவே இங்கு கவனம் மிகவும் அவசியமாகும். இத்திறனாய்வின் முடிவுகள் என்பது சமநிலையில் தீர்க்கும் கோல் போல் இருக்க வேண்டும். செலுத்து நிலை அல்லது படைப்பு வழி திறனாய்வு. விதிமுறை திறனாய்வும் முடிவு முறை திறனாய்வும் செலுத்து நிலை அல்லது படைப்பு வழி திறனாய்விலிருந்து மாறுபட்டவை. முற்கூறிய இரண்டும் இலக்கணத்திலிருந்து இலக்கியத்திற்கு போகிறது. படைப்பு வழி திறனாய்வு இலக்கியத்திலிருந்து இலக்கணத்திற்கு செல்கிறது. பொது விதிகளையோ வரையறைகளையோ வைத்துக்கொண்டு அவற்றின் வழியாக இலக்கியத்தை பார்ப்ப பார்ப்பதில் உள்ள குறைபாடுகளை மனதிற்கொண்டு அவற்றை தவிர்க்கும் நோக்கில் அந்தந்த படைப்பின் வழியாகவே அதனதுக்குரிய விதிகளை வடித்தெடுக்க வேண்டும் என்று சொல்வது செலுத்து நிலை அல்லது படைப்பு வழி திறனாய்வாகும்.
மதிப்பீட்டு முறை திறனாய்வு. திறனாய்வின் பணி இலக்கியத்தை மதிப்பீடு செய்கிற பண்பினை அடியொற்றியது ஆகும். இலக்கியத்தை பகுத்தாய்வதும் விளக்கி உரைப்பதும் அதனுடைய சமுதாய நிலைகளையோ உளவியல் பண்புகளையோ அளவிட்டு உரைப்பது மட்டுமல்ல, அதே தளங்களிலிருந்து அவ்விலக்கியத்தை மதிப்பிட்டு உரைப்பதும் ஆகும். உதாரணமாக, குறிப்பிட்ட ஒரு இலக்கியத்தில் சமுதாயம் பற்றிய செய்திகள் எவ்வளவு ஆழமாக ஆழமாகவும் உண்மையாகவும் திறம்படவும் சொல்லப்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையில் அவ்விலக்கியத்தை மதிப்பிடலாம். இவ்வாறு மதிப்பிட்டு உரைப்பதுதான் மதிப்பீட்டு முறை திறனாய்வின் அடிப்படை கருதுகோளாகும். ஒப்பீட்டு திறனாய்வு. இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட பொருள்களை ஒரு சேர வைப்பது, அவற்றுக்கிடையே உள்ள ஒப்புமைகளையும் வேற்றுமைகளையும் பார்ப்பது மனித இயல்பு. அதுபோலவே கலை இலக்கியங்களுக்கிடையே ஒன்றுபட்ட பண்புகளையும் பார்ப்பது என்பது படிப்பவரின் மன இயல்பு. மனித பகுப்பு முறை திறனாய்வு. மனித அறிவுகளில் அடிப்படையானது பகுத்தல், தொகுத்தல் ஆகிய அறிவு ஆகும். உலகத்து பொருள்களை ஒற்றுமை கருதியும் அவற்றுக்கிடையே உள்ள சிறப்பு பண்புகள் கொண்டு வேற்றுமை கருதியும் பகுத்தும் தொகுத்தும் பார்ப்பது அறிதலின் பண்பு ஆகும். இலக்கிய திறனாய்விற்கும் இது வேறுபடுகின்ற பண்பாகும். பகுப்பு முறை திறனாய்வு என்பது குறிப்பிட்ட இலக்கியத்தின் பண்புகள் அல்லது கூறுகளை யாதாயினும் ஓர் அளவுகோல் அல்லது நோக்கம் கொண்டு பகுத்து காண்பது ஆகும். இவ்வாறு பகுத்தாய்ந்து செய்யும் பொழுது ஆய்வு செய்யப்படுகின்றவனின் முழுமை அல்லது தொகுதிக்கு முரணானதாகவோ அதை சிதைப்பதாகவோ இருக்கக்கூடாது. உண்மையில் இதன் நோக்கம் என்னவென்றால் முழுமையின் சிறப்பினை அல்லது பண்பினை அதன் கூறுகளையும் உட்கூறுகளையும் கொண்டு ஆராய்வதாகும். ஒன்றுபட்டும் வேறுபட்டும் இருக்கிற தன்மைகளை கண்டுகொள்வது என்பது அவ்விலக்கியங்களின் சிறப்பு கூறுகளால் புலப்படுகிறது. இத்தகைய பகுப்பு முறை அடிப்படையான ஒரு வழி முறை முறையாதலால் திறனாய்வுக்கு வேண்டப்படுகின்ற ஒரு வழிமுறையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.